எந்த காலகட்டத்திலையுமே சரி எனக்கு ஒரு மைனா ஒரு கழுகு கும்கி போன்ற படங்களில் பள்ளத்தாக்கு படமாக கூப்பிடுங்கடா தம்பிராமையா என்று ஒரு பத்திரிகையில் கூட எழுதியிருந்தாங்க எனக்கு வந்து ஒரு இடைவெளி விட்டு இந்த வனமகன் ஒரு குளத்து நீரை விட ஆற்று நீரை விட கங்கை நீரை விட புனிதமானது மலை தரக்கூடிய நீர் மழை நீர் வனமகன் அவனுடைய குணம் என்பது இந்த வனமகனுடைய குணம் என்பது மழைநீரை போல பரிசுத்தமானது அந்த மாதிரியான ஒரு பரிசுத்தமான வனம்பகன்னா ஒரு காட்டிவாசி ஆதிவாசி மனுஷனுக்குண்ண கொத்துருவான் தின்றுவான் நரமாமிஷன் மாமிஷன் சாப்பிடு இப்படிதான ஒரு பொதுவான கருத்து ஒரு பாட்டிகள் சொல்ல சொல்ல கேட்டு இப்படி தான் பதஞ்சிருக்கு ஆனால் அந்த வனமகனை ஒரு பாசிட்டிவான ஒரு களத்துக்குள் கொண்டு வந்து அது ஒரு ரெண்டேகாம் மணி நேரம் இன்னும் சொல்ல போனால் ஒரு தெய்வ திருமகள் மதராசப்பட்டணத்தை தாண்டுன தம்பி ஏகல் விஜயனுடைய சிந்தனைகளை பார்த்துட்டிங்கன்னா நடிகனை வந்து வேலை வாங்கினேன் சும்மா நடிகன் வந்தான் டைலாக் பேசுனா யட்டு அப்புறம் வில்லன் அதனுடைய பிரச்சனை திருத்தார்கள் நாலு காம்படிஷன் இந்த மாதிரியான வழக்கமான வட்டத்துக்குள்ளே இமேஜ் பெரிய மாசு ஹீரோஸ் அப்படின்னா அப்படி தான் இல்லை எனது மாசு ஹீரோ இப்படி தான் அவன் நடிக்கணும் உடம்பை கசக்கணும் மூளையை கசக்கணும் கதாபாத்திரத்தை நூறு சதவீதம் உள்வாங்கிக்கணும் அப்படி இந்த ஒரு சிந்தனையோடு தான் அவர் போராடிக்கிட்டு பார்ப்பல ஆனால் அந்த தம்பியினுடைய பரிசுத்தமான ஏஎல் விஜயனுடைய பரிசுத்தமான எண்ணங்களுக்கு ஒரு மானசீகமான சிந்தனைக்கு இந்த மணமகன் என்பது வெகுஜல மக்களை ஈர்த்து மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ்கிட்ட ஆகும் இது எனது தனிப்பட்ட கருத்து ஏன்னா படம் ஒரு தம்பி முத்துக்குமார் ஒரு ஜி வி பிரகாஷ் என்ற படத்திலிருந்து இப்பொழுது நம்மளது கவி சித்தர் கவி பேர்ஸ் அவருடைய புதல்வன் தம்பி தம்பி புதுசாக சேர்ந்திருக்காங்க ஹரி சேர்ந்து சேர்ந்துருக்காரு இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் இன்னொரு விஷய விஷயம்னா தொண்ணூற்றி நாலு வயது நிரம்பிய ஒரு திலீப் குமார் அப்படின்ற ஒரு நிறைய நேஷனல் அவார்டெலாம் வாங்கினவர் அவருடைய மகள் ஒளி பேத்தி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே அந்த படத்துக்கு அந்த பொண்ணுக்கு இப்போ ரெண்டு படம் நடிச்சிட்ருக்கு மிகப்பெரிய பேரழகி அதாவது இந்த ஊடகமெலாம் நீங்கள் அந்த பொண்ணை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த பெண்ணுடைய இஸ்டையில் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு சென் சினிமா அப்படின்னா ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் எல்லாருக்கும் தெரியும் இந்த வனமகனை நான் எப்படி ஒரு ரசிகனாக சினிமாவுடைய ரசனையாளனாக சினிமாவுடைய பார்வையாளனாக ஒரு கடை கூடி இருக்கக்கூடிய ரசிகனாக அதை எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த வனமகன் என்ற ஒரு கதை இசை இல்லாமல் எடுத்து முடியுமா முடியாது பாடல் இல்லாமல் எடுக்க முடியுமா முடியாது அப்போ பாடலாசிரியருக்கான வேலை இருக்குது அவருக்கு இங்கே வேலை இருக்குது ரீதி கார்டிங்கிற வேலை இருக்குது ஒரு ஏதோ நான் நினச்ச ஒரு சில லொக்கேஷனில் எடுத்துட முடியுமா சத்தியமாக முடியாது அந்த கதை அந்த காட்சி அமைப்புகள் என்பது ஒரு கடினமான ஒரு லொக்கேஷனுக்கு அந்த கடினமான லொக்கேஷனுக்கே பல மாதங்கள் செலவிட்டு பார்ப்பல ஓகே இதை வந்து ஒரு ஆக்ஷன் இல்லாமல் எடுத்துட முடியுமா சத்தியமும் முடியாது தம்பி இயக்குனர் அவர்கள் சொல்லுவாங்க இந்த செகண்ட் ஆஃபில் வந்து கிட்டத்தட்ட ஒன் ஆஃப் தி டைரக்டர் இந்த படத்தினுடைய மாசுன்னு சொல்லுவார் தம்பி அடிக்கடி எடுக்க முடியுமா முடியாது இது வசனங்கள் இல்லாமல் எடுக்க முடியுமா வசனம் இல்லாமல் பேச முடியும் வசனம் இல்லாமல் ஒரு கதாபாத்திரம் இப்போ இருபத்தி ஒரு காஸ்டியூம்ஸ் காசும் கொடுக்க நிச்சயமாக அந்த இந்த படத்தினுடைய காசிம்பருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கெட்டிகள் ஒரு சிந்தனை வேணும் ஒரு ஆத்தேரக்டர் ஆத்தேர்டருக்கான விஷயங்கள் ஸோ இருபத்தி நாலு கிராஃப்டும் பொதியக்கூடிய ஒரு கதையாக இந்த கதை அமைஞ்சது எனக்கு வந்து ஒரு தாண்டமும் ஒரு படத்தில் தப்பாச்சே அப்படின்னு ஒரு நாலு காட்சிகள் கொடுத்து எங்கே போனாலும் தப்பாச்சே மாமா அப்படின்னு சொல்லக்கூடிய அகையில் உருவாக்கின ஒரு தம்பி இந்த படத்தில் அண்ணன் இந்த கதா கேரக்டர் நினைக்கிற பொழுது உங்களை தானே நினச்சேன் உங்களுக்கு தீனியோடு வரனே அப்படின்னு தம்பி சொல்லணும் இந்த படத்தில் அப்படி ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காப்புல நான் ஒரு நடிகனாக நடிச்சிருக்கேன்றதை விட சமீபத்திய படங்கள்லேருந்து ஃபுல்லென்த்து நான் ஃப்ரம் த பிகினிங்கில் ரெண்டு வரைக்கும் பார்த்துருக்கேன் இந்த படத்தை பார்க்கணுன்ற ஆவல் மற்ற படங்களை தாண்டி இந்த படத்துக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது நானே இந்த படத்தை எப்படா பார்க்கணுன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்திய ஒரு படம் அதுக்காக தான் என்ன வேலை போட்டாலும் வந்தி ஆகணும் அப்படின்றதுக்காக ஓடி வந்து இந்த ப்ரமோவில் உட்காந்தேன் அதை தாண்டி இந்த படத்தில் எனக்கு என்னென்னா தனிபுரன் படத்தை நடிச்சிக்கிட்டு இருக்கிற பொழுது எனக்கு ரொம்ப நெஞ்சுக்கு நிறைந்த தம்பி மோகன் ராஜா என்னடா ஜெயம் ரவி தம்பியோடு நடிக்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன ஒரு காட்சி கூடவா இருக்காது என் மருந்துக்காது வைக்க வேண்டாமாப்பா அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு காட்சி எடுக்கப்பட்டது ஆனால் படத்தினுடைய நீளம் கருதி அந்த படத்தினுடைய சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜு எடிட்டர் மோகன் சார் தூக்கிவிட்டார் ஆமாம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தூக்கிவிட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது ஸோ இந்த படத்துடைய அந்த படம் கதை கேட்கலை காட்சியை மட்டும் பார்க்கல கதை கேட்கல தூக்கிட்டாரு அந்த ஆசையை இந்த வனமகன் படத்தில் தம்பி ஏ எல் விஜய் அவர்கள் எனது தம்பி ஜெயம் ரவியோடு ஃபுல்லு போகக்கூடிய வகையில் உருவாக்கி கொடுத்து எனக்கு வந்து இந்த ஆசையை தீர்த்து வச்சார் ஸோ அதில் நான் நடிக்க நான் பேசுகிறேன் வனமகன் சன் ஆஃப் நேச்சர் அவன் வந்து மறு மொழி தெரியாதவன் என்ன மொழி பேசுவான் அவனுடைய மொழி என்பது அவனது கூட்டத்துக்கு மட்டும்தான் தெரியும் ஆனால் அது ஒரு மொழி உண்டு இந்த வனமகன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜ் இருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அந்த லாங்குவேஜ்க்கு எல்லா மக்களுமே ட்ரை பண்ணுவாங்க அந்த மீம்ஸ் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த தம்பிகள்லாம் உருவாக்காங்க ஸோ இது இப்படினா எப்படி இப்படினா அப்படின்னு ஸோ அதுக்கும் மினகட்டு இருப்பாங்க அந்த மொழி காட்டுக்குள்ளே தெரியாது ஸோ உடல் மொழியாலேயே உடலாலேயே நடித்து தான் என்ன நினைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்களை வெளியில் கொண்டு வர மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு தம்பி ஜெயம் ரவிக்கு கொடுக்கப்பட்டது ஆனால் அந்த உணவு அதுக்கு போகத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த உடல் ஒழுக்கம் தேவை மன ஒழுக்கம் தேவை சிற்றின்புகள் எதுவுமே நல்லது கட்டு சாப்பிட முடியாது ரெண்டு இருக்கக்கூடிய ஜெயமறை இல்லை படத்தை பார்க்க முடியும் சீமா உங்களால் முடியும் அப்படி மெனக்கட்டாப்புல ஏய் தங்குறதுக்கு வீடு இருக்குது ஓரளவு நல்ல பணக்கார வீட்டில் புண்ணெடுத்துருக்குறாப்புல ரெண்டு குழந்தை சூப்பரான சிங்கக்குட்டி மாதிரி ஆம்பளை பிள்ளை பொழுந்துருச்சு எதுக்கு அந்த பிள்ளை இப்படி போய் சரம் இருக்காப்புல அதற்கு பதிலாக இல்லை கலை தம்பி தம்பி கவிஞர் சொன்னதை போல் ஜெயம் ரவி மட்டும் இந்த கதையை ஒத்துக்கலை அப்படின்னா அதுக்கு ஒரு மாதம் ஹீரோ தேவை படத்தை ஏனோ ஏனோதானோ ஒரு புதுமுகத்தை போட்டு இந்த படத்தை எடுத்துட முடியாது நிச்சயமா வெகுஜன மக்களுக்கு போய் கனெக்ட் பண்ணாது ஜெயம் ரவி ஒத்துக்கிட்டது என்பது ஒரு நல்ல படைப்பு தமிழ் திரைகளை மக்களுக்கு வரணுன்றதுக்காக அதை ஒத்துக்கிட்டாப்புல நான் நினைப்பேன் ஸோ அந்த வகையில் சினிமா ரசிகனாக நிறைய முறை சொல்லியிருக்கேன் தம்பி நீ இந்த கதையை நீ ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லை ஒத்துக்கிட்டது ஒரு நிமிஷம் வேலை கையெழுத்து போட்டுடலாம் அக்ரிமெண்ட் ஆனால் அந்த உடல் உழைப்பை கொடுத்துருக்கா சண்டான அப்படி ஒரு உழைப்பு கொடுத்துருக்காப்புல எனக்கு பெரிய உடம்புல போய் கிடையாது ஓடுறதான் நான் எனக்கு ட்ரைனிங் இருக்குது நான் வந்து மைனா கும்கிலாம் எடுத்துட்டேன் பேராண்மையில் தம்பி ட்ரைனிங் எடுத்துட்டா கூட பேராண்மையில் போடாத ஒரு உழைப்பு அந்த படத்தில் போட்டுக்காப்புல ஆமாம் அதான் நிச்சயமா அது அவ்வளவு நான் ஒரு காட்சி ஒரு வீட்டுக்குள்ளே வந்து உட்காரணும் நானும் அந்த பொண்ணு பேசுறதுக்குள்ளே வந்து ஜம்ப் பண்ணிணோம் ஜம்ப் பண்ணி நிற்கிறாப்புல அப்போ முழங்கால கிழங்கல் ஏதாவது ஆச்சுனா என்ன ஆகுறது அப்படின்னா அது ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு வராப்பில் அப்படி வெறித்தனமாக ஒர்க் பண்ணியிருக்காப்புல இந்த வனமகனை எவ்வளவு நேரம் புகழ்ந்தாலும் தகும் ஏன்னா நாளைக்கு நிச்சயம் மீடியாக்கிட்டேருந்து மக்கள்கிட்ட இருந்தால் பின்வாங்கி ஓட முடியாது அவ்வளவு சக்தி கொண்ட படம் உழைப்பு கண்ணுக்கு முன்னால தெரியும் அவளை வந்திருக்கு எனது தம்பிகள் சண்முகராஜோட நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய குருத்துக்கள் வேற என்ன பண்ணுறது காட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க மாசு சொல்கிற மாதிரி கம்யூனிகேட் பண்ண முடியாது யாருக்கு லைன் கிடையாது அந்த மைனாவில் அவளை சொல்லுவேனே மனித தொடர்புகளே அத்து போச்சா அந்த மாதிரியான ஒரு இடங்கள்லாம் ஷூட் பண்ணப்பட்டிருக்கு இந்த வனமகன் நிச்சயமாக எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு மகனாக இருக்கும் இந்த படத்தில் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து என்ன இந்த படத்தில் ஒரு நிச்சயமாக படத்தை பார்க்கும்பொழுது தெரியும் இப்போவே இந்த ரெண்டு நாட்களாக எனக்கே இது வந்துட்டு இருக்கு இந்த ட்ரெயினில் விட்டதில் இருந்து மேடம் பாப்பா அப்படின்ற வேடு இப்போ கூட வெளியில் தம்பி நிருபர்கள் கேட்டாங்க அது என்ன சார் மேடம் பாப்பான்னு ஒரு நிருபருக்கு நான் பதில் சொன்னேன் அது உங்கள்கிட்டயும் சொல்லிடுறேன் மேடம் பாப்பான்னா என்ன ஒரு ஐம்பது வயசு தாண்டினவன் நான் ஒரு பெண்ணை வளர்க்குறேன் அம்மா அப்பா கிடையாது அப்ப அந்த பெண்ணுக்குன்னா முதலாளி தான் முதலாளி லேபர் ஒரு இதுக்கு முதலாளி அந்த அம்மா சோ இப்ப முதலாளி அம்மா அப்படின்னா இங்க சுயமரியாதை தடுமாறுது ஒருத்த ஐம்பது வயசு காரம் இவனே வளர்த்திருக்க முதலாளி அம்மா அண்ணா சுயமரியாதை தடுமாறு சுயமரியாதை காப்பாற்றப்படணும் அப்ப என்ன பண்ணலாம் அட் சேம் டைம் அவங்க அம்மா அப்பாவோட காசுல அந்த பொண்ணனை பார்த்து கொண்டே மிகப்பெரிய ஒரு காடியனா இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்ப பாப்பா சோ வளர்த்ததற்காக பாப்பா முதலாளிக்காக மேடம் மேடம் பாப்பா கரெக்டா தம்பி இப்படிதான் சொன்ன சொன்ன தப்புல ஸோ இந்த மேடம் பாப்பான்ற வேர்டு வந்து இந்த ப பிரசித்தி பெற்றிருக்கு இந்த படம் வந்து எல்லாரையும் போல நானும் பார்ப்பதற்கு அவளோடு இருக்கிறேன் வனமகன் மிகச்சிறந்த ஒரு படமாக இருந்திருக்கு இந்த படம் பற்றி பிற எல்லாமில் இறைவனை பிரார்த்தனை செய்தாம இருக்கிறேன் நன்றி வணக்கம் வனமகன் உருவானதுக்கு காரணம் ஜெயம் ரவி சார் அவரால் தான் இன்றைக்கி வனமகன் உருவாயிருக்கு ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு படம் அது வந்து இன்னைக்கு நான் படமாக பார்க்கும்போது காலைல ஒரு ஃபைவ் ஓ கிளாக் டு எயிட் ஓ கிளாக் தான் நான் ஃபுல் படம் ஃபைனல் மிக்ஸ் பண்ணி முடிச்சு நான் ஃபைனல் அவுட் சொல்லுவாங்களா ஃபைனல் எல்லா கரெக்ஷனும் பண்ணி ஃபைனல் எடுத்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரவி சார் ரொம்ப ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது இந்த படம் நம்ம என்னவா நினச்சோம் அது என்னமா வந்திருக்கு வரணும்னு நினச்சோமோ அது வந்திருக்கு ஸோ மை சின்சியர் தேங்க்ஸ் டு யூ ஃபஸ்ட் ஏன்னா நீங்கள் இந்த படம் கிடையாது ஸோ அதுதான் உண்மை ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இந்த படத்தை வந்து நீங்கள் இல்லாமல் யாரும் பண்ணியிருக்க முடியாது அது மட்டும் எனக்கு தோணுது ஏன்னா அவ்வளோ ஒரு அவர் கொடுத்துருக்காரு ஏன்னா எங்களுக்கு செல்ல மாஸ்டர் தெரியும் எந்த ஒரு டைம்லேயும் எல்லாத்துக்குமே ரெடியாக இருந்தார் அவர் ஆர்னஸோ ஒரு இல்லாட்டி ஒரு அங்கே மரம் ஏறணுமோ அதில் ஜம்ப் பண்ணுமோ எவ்வளோ தடவை அடிபட்டிருக்கு அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட சொல்லாமையே பல பல தர சில தடவை தெரிஞ்சிருக்கு பல தடவை தெரியல ஸோ அதெல்லாம் தாண்டி தான் அவர் இந்த படத்தில் நடித்தார் அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் டைமை நான் சொன்ன மாதிரி அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் திருப்பி பதிவு வைக்க ட்ரை பண்ணுறேன் ஒரு பிரதர் கூட ஒர்க் பண்ண ஒரு ஃபீலிங் அதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா ஒரு படம் எடுக்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும் அது அது வரும் அது வந்து சின்ன படமும் சரி பெரிய படமும் சரி கண்டிப்பாக அதில் சேலஞ்சஸ் வரும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் ஃபிலிம் மேக்கிங்கிறது ப்ராசஸ் அது ஒரு பெரிய ஜேர்னி அதை நான் ஒரு ஐ திங்க்ஸ் மை டென்த் ஃபிலிம் அதை எல்லா படத்துலையும் நான் பார்த்துட்டே தான் வரேன் ஆனால் இந்த படத்தில் எங்களுக்கு பெரிய பெரிய சேலஞ்சஸ் நிறையா இருந்தது இருந்துகிட்ருக்கு ஸோ அதை ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் நான் அதுக்கு முன்னாடி காஸ்டிங்கை பற்றி சொல்ல ஆகணும் காஸ்டிங்கில் வந்து சாயிஷா சாய்ஷா அன்னைக்கு வர முடியல சாய்ஷா வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஒன் த ஒன் ஆஃப் பெஸ்ட் ஆக்டர்னு சொல்ல முடியும் நல்லா பெஸ்ட் டான்ஸ் பெஸ்ட் ஆக்டர் ஒரு கம்ப்ளீட் இது என் தமிழ் சினிமாவுக்கு கிடச்சிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன் ஷி வில் டெஃபினெட்லி கோயின் டு நான் ஆல்ரெடி ஆடிலாம் சொன்ன மாதிரி தான் ஷி இஸ் டெஃபினெட்லி கோயிங் டூ டூ லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் இயர் அண்ட் ஷி இஸ் கோயிங் டு டூ கிரேட் ஃபிலிம்ஸ் அண்ட் டூ கிரேட் ஒர்க் யார் கண்டிப்பாக அவங்களுக்கு ரெண்டு பெஸ்ட் விஷஸ் சாயிஷா தமிழில் கூட்டினதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதே மாதிரி தம்பி ராமயண அவங்களோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன்னா கதையில் வந்து ஒரு ஃபஸ்ட் ஆஃப்லாக ஒரு மூணு கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மூணு நாலு கேரக்டர் அதில் ஒன்று ஜேமி அவர் இன்றைக்கி வரும் லண்டனில் இருக்கார் அவர் பாட்டில் ஸோ அவருங்கெலாம் பண்ணியிருக்காரு பட் தம்பி ராமயண சாயிஷா ரவி சார் தான் ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரோல்ஸ் அது அவங்க ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க தம்பின்ன படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பில்லர்னு சொல்லணும் அவரோட எனர்ஜி அதாவது எங்கள் எல் அதாவது யூஸ்வலாக வந்து ஒரு ஹீரோவுக்கும் டேரக்டருக்கும் எனர்ஜி இருந்தால் அது யூஸ்வல் இருக்கணும் ஆனால் எல்லோரும் தாண்டி தம்பின்னு எனக்கு ஒரு எனர்ஜி இருக்கும் செத்துக்குள்ளே வரும்போதே அப்புறம் எனர்ஜி இருக்கும் அந்த எனர்ஜி வந்து படத்தில் அதே மாதிரி கிடச்சிருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே உங்களோட கான்ட்ரிபியூஷனுக்கு நான் தேங்க் பண்ணும் அதே மாதிரி சாரோட கேமரா ரொம்ப ரொம்ப நேஷ்னல் அவார்டு வருஷம் வாங்கியிருக்காரு அவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷுவலாக இந்த படம் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக பேசப்படுதுன்னா கண்டிப்பாக திருசார் தான் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் என்னோடய ஃபோட்டோகிராஃபியோட குரு அவர் தான் ஸோ அவருக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லி ட்ரை பண்ணேன் இங்கே எனக்கு எனக்கு இதுக்கு ஒரு மேடம் கிடைக்குமான்னு தெரியல அதனால் ட்ரை பண்ண நான் சொல்கிறேன் அதே மாதிரி எடிட்டர் ஆண்டனி அதே மாதிரி அவரோட ஃபைனல் கட் அது வந்து ரொம்ப ஒரு இவ்வளோ டைமில் நாங்கள் படம் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டோம் அதை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் மிஸ் இல்லாமல் கொடுத்தாரு ஸோ அவங்க செல்வ மாஸ்டர் பற்றி நான் சொல்லி ஆகணும் செல்ல மாஸ்டர் அதாவது உங்களுக்கு சில மாதம் டேட்ஸ் வாங்கினது ரொம்ப கஷ்டம் ஆனால் ஒரு மாதம் வர நாங்கள் டேட் வாங்கினதான் இந்த படத்தில் பெரிய அச்சீவ்மெண்ட் நான் நினைக்கிறேன் மாஸ்டர் ஒரு மாதம் தலைக்கோணத்தில் நீங்கள் இருந்தது தான் எங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த படத்தில் அதாவது அவர் டேட்டே வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டுக்கு ரெண்டு படம் ஒர்க் பண்ணுவார் கால் ஷீட் கிடைக்காது அதனால் மார்னிங் ஷிஃப்ட் ஈவினிங் ஷிஃப்ட் ஒரு மாதம் தலைக்கோணம் வச்சுருந்தது தான் எங்களுக்கு எங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட் அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் வந்து நான் சொல்லிட்டு இருப்பேன் செகண்ட் ஹாஃபோட ஒரு ஒரு டேரக்டர் ரோல் இம்பார்ட்டோ அது மாதிரி அவர் இம்பார்ட்டன்ட் ஏன்னா அவர் தான் இந்த புலி ஃபைட்டு ஒரு கொரியோகிராஃப் பண்ணவர் அது எனக்கு நான் விட்டுட்டு அவர் டோட்டலாக வந்து அந்த புலி ஃபைட் அப்படி அவர் வந்து இன்னும் ஒரு ஐடியா கொடுக்குறேன் மாஸ்டர் இந்த இந்த ஆரம்பித்து இப்படி முடியணும் இந்த எமோஷன் வரணும்னு சொன்னேன் அதில் வந்து ஐ திங்க் மாஸ்டர் கண்டிப்பாக உங்களோட ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஒர்க்கு தமிழ் சினிமாவில் ஒரு பெஸ்ட் ஆக்ஷன் ஒர்க் அது இருக்கும் நான் நம்புகிறேன் நான் படம் பார்த்தனால சொல்கிறேன் காலைல ஐ திங்க் அது ஒரு தூக்கத்தில் கூட பார்க்கறதுனால இன்னும் ஒரு மைண்ட் இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது கார்கி சார் அவர் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியாக வேலை செய்யல ஒவ்வொரு சாங்குக்குமே வந்து எனக்கு புது அனுபவமாக இருந்தது ஒரு சாங் வந்து சார் அம்பரர் முத்துக்குமார் அவர்கள் இப்போ இல்லை பட் ஜிவி வருவோம் ஏதோ ஒரு ஃப்ரெண்டோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் முடிஞ்சு அப்போதான் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் மதன் கார்கித் சாரோட ஏன்னா ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு மெனக்கெடுதல் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஏன்னா ஆரிஸ் சாரும் விட மாட்டார் இவரும் விட மாட்டார் நம்மளே ஒரு கட்டத்தில் நைட் ரெண்டு மணி ஆனால் இல்லை நல்லா தான் ஓகே நல்லா தான் இருக்குது லைன் அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் அங்கே கூட விடாமல் ஆரிஸ் சாரும் மதன் கார்கி சாரும் அது வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் ரெக்கார்டிங் போ நான் ஷூட்டில் இருக்கும்போது கூட எனக்காக மதன் கார்கி சார் ரெக்கார்டிங்கில் போய் எல்லா சாங்கும் சப்ரடியூஸ் பண்ணார் தேங்க்யூ கார்கி சார் உங்களுக்கு எப்படி ஐ திங்க் இந்த ஜேர்னி எங்கள் ரெண்டு பேர் ஜேர்னி தொடர்ந்து போகும் நான் நம்புகிறேன் எங்களோட புரிதல் ரொம்ப அழகாக இருக்குது அதுக்கான வெளிப்பாடு தான் இந்த சாங்ஸ் அழகாக வந்திருக்கு ஐ திங்க் அதோட நான் நிறையா ட்ராவல் பண்ணுவேன் நான் நம்புகிறேன் ரி சார் அவர் இன்னைக்கு லண்டனில் இருக்கார் வர முடியல படத்தோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அவர் சாங்ஸ் ஆல்ரெடி வந்து கேட்டீங்க சாங்ஸ் ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு ஆனால் ஆறு ரீ ரிகார்டிங் ஐ திங்க் ஒரு ஸ்ட்ரிங் செஷன் சொல்லுவாங்க கிட்டத்தட்ட ஆறு திரவ ஆறு கால்ஷீட் போட்டு பண்ணியிருக்காரு ஐ திங்க் ஆட்ஸ் ஆஃப் சார் கிரேட் மியூசிக் ஃபார் எஸ்பெஷலி ரீ ரெக்கார்டிங் படம் பார்க்கும் போது உங்களுக்கு புரியும் நான் ஏன் சொல்கிறேங்க ஸோ ஹாரிஸ் சாருக்கும் என்னோடய ரொம்ப ரொம்ப நன்றிகள் தனஞ்சயன் சார் இந்த படம் வந்து நான் ரெண்டாயிரத்தி பத் பதினொன்று பதினொன்றாச பன்னெண்டில் பத்தில் சார் ஆமாம் டூ தௌசண்ட் டெனில் இந்த கதையை டூ தௌசண்ட் லெவன் ஆமாம் டூ தௌசண்ட் லெவனில் இந்த கதையை சொன்னேன் அவருக்கு அப்போ வந்து இந்த கதை ஃபுல்லாக அவருக்கு தெரியும் ஸோ அப்போ ட்ராவல் ஆகும்போது இந்த படமாக உருவாகும் போது இந்த படத்தில் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி படத்தில் கன்சல்டன் ப்ரொடியூசர் உள்ளே வந்தாங்க சார் அவங்க நம்பிக்கைக்கு நன்றி நான் இன்னைக்கு ஒவ்வொரு அவரோட எக்ஸ்பெர்டேஷன் இருக்குது அவரோட அவரோட ஃபிலிமோட நாலேஜும் சரி அவரோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து எங்களுக்கு சொல்லிட்டு இருப்பார் அதே மாதிரி பட்ஜெட்டில் ரொம்ப சொல்லிட்டு இருந்தார் ஆனால் பட்ஜெட் விஷயம் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தால் தான் ஸோ அது வந்து ஒரு படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் ஏன் சொல்ல வரேன்னா அந்த டாப்பிக்கை இப்போ சைவம் ஒரு படம் வந்து ஒரு கதை தான் தீர்மானிக்குது அது எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணணுன்னு சைவம் முன்னாடி தலைவான ஒரு படம் பண்ண தலைவாக வேறு பட்ஜெட் சைவத்துக்கு வேறு பட்ஜெட் ஸோ ஒரு கதை தான் ஒரு நிர்ணயிக்கணும் ஒரு பட்ஜெட் என்னன்றது நான் ஏன் சொல்றேன் சார் வனமகனுக்கு இந்த பட்ஜெட் அது நான் நிர்ணயிக்கல வனமகன் படம் நிர்ணயிச்சது ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார் இப்போ வந்து வனமகன் மாதிரி ஒரு கதையை எடுத்து அந்த ஸ்கேலில் பண்ணும்போது அந்த அந்த பட்ஜெட்டை கேட்குது நான் ரொம்ப ஒரு இந்த ஒரு டைம்ல சின்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் கூட நான் ஷேர் பண்றேன் அதை வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும் அது புரியணும் நான் நான் நினைக்கிறேன் அதாவது ஒரு படத்தை அவங்க வேற மாதிரி பார்க்கறாங்க ஒரு படம் கண்டென்ட்டோ அப்படிலாம் பார்க்காம ஒரு படம் வேற மாதிரி அப்படி வந் அப்படி நினச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி ஒரு பாகுபலி மாதிரி ஒரு படம் வந்திருக்காது இன்னைக்கு ஸோ இப்போ சங்கமித்தர மாதிரி ஒரு படம் வருது அது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் நான் எஸ்பெஷலி டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறேன் இன்றைக்கி தமிழ் சினிமாவோடய நிலைமை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது எம்ஜி வாங்கக்கூடாது ஃபெடரேஷன் ரூல்ஸ் போட்டிருக்காங்க ரொம்ப ஒரு நான் ஒரு டெக்னீஷியன் நான் வந்து ஒரு ஆக்சரண்ட் ப்ரொடியூசர் தான் சொல்லணும் இந்த படம் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம் சொன்னபோது இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து போட்டதுனால எல்லாருமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு ஏன்னா நான் இது வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் மீட் பண்ணதே கிடையாது இந்த படம் நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் ஓன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பண்ணுறோம் இது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் நான் பார்க்குறேன் ஒரு பெரிய பேட்டில் அந்த அந்த விஷயம் இது ஒரு பெரிய லேர்னிங்காக நான் நினைக்கிறேன் ஏன்னா நாம் படம் கொண்டு போய் எங்கே போய் சேர்க்குறோம் யார்கிட்ட போய் சேர்க்குறோம் அப்படின்றத நான் ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணிட்டுருக்கேன் நான் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் கொடுத்துருக்கோம் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இருக்காங்க தமிழ் சினிமாவில் ஆனால் அவங்களுக்கு நான் புரிய வைக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா சொல்ல நினைக்கிறது என்ன விஷயம் ஒரு படம் தான் நிர்ணயிக்கிறது ஒரு கடை தான் நிர்ணயிக்கிறது ஒரு படம் தான் நினைக்கிறது என்ன பட்ஜெட்டுன்னு அந்த பட்ஜெட்டுக்கான விஷயம் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர ஒரு இந்த படத்துக்கு இப்படிதான் கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்றது நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன் படம் ஓடி ஜெயிச்சு வரும் அதெல்லாம் அப்படின்றதெல்லாம் நமக்கு இல்லை நம்ம இன்டென்ஷன்ஸாக ஒரு நல்ல படம் பண்ணணும் அது மட்டும்தான் எங்கள் எல்லாரோட டீமோட ஒட்டுமொத்த எண்ணம் இருந்தது ரவி சாரும் சரி எல்லாருமே டெக்னீஷியன் தம்பினை எல்லாேருமே ஷன்நடன் சார் அவங்களை பற்றி சொல்லணும் அது எல்லாருமே ஒரு உழைப்பு வந்து எல்லாருமே ஒரேவான உழைச்சிருக்கோம் அது ரிசல்ட் வந்து யாருக்குமே தெரியாது பட் ஆனால் எங்கள் இன்டென்ஷன்ஸ் பியூராக இருந்தது ஒரு நல்ல படம் கொடுக்குன்னு நினச்சோம் எனக்கு மொத்தம் நாங்கள் படம் பார்த்தோம் எங்கள் டீம் படம் பார்த்தாங்க ரவி சார் நேற்று நைட்டு படம் பார்த்தாங்க ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த படத்தை யாருக்கு நான் காட்டி ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா ரவி சாருக்கு தான் ஸோ அவர் பயங்கர ஹாப்பியாக இருந்தார் அந்த படம் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஒரு ஃபீலிங் ஸோ அது மாதிரி என்னோட ஃபேமிலி அவங்க ஃபேமிலி ஸோ இதுதான் அவங்க நான் அவங்களாம் பாஸ் ஆகணும் அது அது நடந்து நடந்துருக்கு நேற்று ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ தமிழ் சினிமாவோட ஒரு ஃப்யூச்சர் ஐ திங்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன போகுது அப்படின்றது இன்னைக்கு ஒரு ரொம்ப கொஸ்டின் மார்க்காக இருக்குது ப்ரொடியூசர் கவுன்சில் விஷால் சார் என்கிட்ட டெய்லி பேசிட்டு இருக்காரு விசால் சார் சார் பேசிகிட்டு இருக்காங்க கண்டிப்பாக அதுக்கு ஒரு பெரிய தீர்வு காணணும் அப்படின்றதுல இந்த ப்ரெஸ் மீட்ல நான் ஒரு கோரிக்காவே வைக்கிறேன் பிகாஸ் இந்த மாதிரி தமிழ் சினிமா போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சேலஞ்சஸாக எல்லா ப்ரொடியூசர்ஸும் இருப்பாங்க இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஆந்திரா ஹைதராபாத் சினிமா பார்த்தீங்கன்னா இன்றைக்க வரைக்கும் சுரேஷ் ப்ரொடக்ஷன்ஸும் இருக்காங்க இருபத்தஞ்சி வருஷமாக இருக்காங்க ஃபீல்டில் அதே மாதிரி தில்ராஜ் சார்னு இருக்காங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இருக்காங்க இந்த மாதிரி ஒரு பத்து ப்ரொடியூசர் சொல்லலாம் ஒரு முப்பத்தி நாற்பத்தஞ்சி வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்காங்க ஆனால் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இருபது வருஷமாக அந்த ப்ரொடியூசர் இருந்தாங்கன்னு யாருங்கிறது தெரியல ஸோ அது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது அதை ஒரு ஒரு ப்ராப்பர் சிஸ்டமைஸ் பண்ணி ஒரு ரெகுலரைஸ் பண்ணி எல்லா ப்ரொடியூசர்ஸும் ஐ திங்க் டெக் டேரக்டராக ஐ திங்க் அது ஒரு ப்ரொடியூசர் சேர்த்து டேரக்ட் ரெஸ்பான்சபிலிட்டி ஆனால் அதை தாண்டி ஒரு ஒரு ஃபெடரேஷன் அவங்களெலாம் சிந்தி ப்ரொடியூசர் சேவ் பண்ணணும் அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் இந்த கோரிக்கையை நான் நினச்சிட்டு வந்தேன் அது கண்டிப்பாக அது நடக்கணும் அதுக்கான விஷயல் அதை முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நான் அவருக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் நம்ம ஆர்டிஸ்ட் விட்டேன் சாம் சார் சாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் டோனியன் கை இன்னைக்கு பார்க்கணும்னா அவர்தான் அதை விடவாங்க அவரை டுவெண்ட்டி டேஸை நாங்கள் காட்டில் போட்டு அவரை வாட்டி எடுத்துட்டோம் சைன் செக் பண்ணுறதுக்குலாம் அவங்க ஸ்டாஃப்ஸ் நாங்கள் வந்துகிட்டு இருந்தாங்க ஸோ சந்திரரகன் சார் தொடர்ந்து தவறு பண்ணிட்டு இருக்கிற நன்றி ஸோ இது மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு முயற்சினா அந்த படம் எந்த எதிர்பார்ப்புலாம் போங்க பிகாஸ் எல்லாருமே அவர் சொல்லுவாங்க பிகாஸ் படம் பண்ணிடுறாங்க அப்படி இல்லை ஒரு டெஃபினட்டாக ஒரு ஜென்யூனாக படம் பண்ணியிருக்கோம் ஆனஸ்ட்டாக நாங்கள் என்ன நினச்சோமோ அதை கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கோம் அதில் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் இந்த படத்தில் எல்லாரும் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம் இந்த படத்தில் எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் வேலை பார்த்த ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன் இந்த படத்தில் காடு பற்றி அங்கே இருக்கிற நிகழ்வுகள் பற்றி எல்லாம் வந்து ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஜாலியாக நான் பாட்டு எழுதி கொடுத்துட்டேன் பாவம் அவங்க ஆனால் கார்டு ஒவ்வொரு அந்த பாட்டு எடுக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு பத் பதினொன்று பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக ஜஸ்ட்டு ரோடில் மட்டுமே இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை முன்னிறுத்தி தான் மனிதன் யார் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இந்த படம் பழங்குடியினர் ஒரு வாழ்க்கை முறைய பார்ப்போம் அதுல வந்து அவங்கள வந்து ஒரு கண்ணாடியா வச்சு அந்த பிம்பத்துல நம்மளோட உருவத்தை நம்மளே பாத்துக்கிற மாதிரி விஜய் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து செஞ்சிருக்காரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி அது நம்ம எப்படி இருந்தோம் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் எவ்வளவு நல்ல ஒரு உணவு முறையில இருந்தோம் எவ்வளவு நல்ல உறவுகள் வச்சிருந்தோம் உறவுகள்னா என்ன ஒரு ஆஹ் தொழில்நுட்பம் இல்லாம ஆஹ் மனிதர்கள் எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க இது மாதிரியான நாம எப்படி இப்படி மாறணும் இப்ப நம்ம இப்படி உக்காந்துகிட்டு இருக்கோம் இங்க இது மாதிரியான ஒரு மேடையில இத்தனை பேர் பேசிட்டு இருக்கும்போது நம்ம நம்மளோட தொலைபேசியில வேற எங்கேயோ இருக்கும் ஆஹ் வேற வேற எங்கெங்கயோ இன்னொரு ஒரு நிகழ்வுல இருக்கும் இங்க இருந்துகிட்டு இது மாதிரி இந்த உலகம் மாறி போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற ஒரு படம் தான் வந்து வனமகன் படத்துல வந்து பாடல்கள் ஒன்றொன்றும் அது மாதிரிதான் ஸோ மனிதன் யார்ன்ற அந்த ஒரு கேள்வியை காதல் பாடலாகட்டும் அதே சமயத்தில் அந்த ரவி அவர்களோட பாத்திரத்தை விவரிக்கிற பாடலாகட்டும் சிலு சிலுவென்று பூங்காற்றுன்னு ஒரு பாடலாகட்டும் அந்த பழங்குடியினரோட வாழ்க்கை முறையை பாடுற ஒரு பாடல் ஒவ்வொரு பாடலும் இதே தேடலோடு தான் போயிட்டு இருக்கும் அந்த தேடல் அந்த பாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கும் ஹாரிஸ் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இந்த நன்றி நான் சொல்லும் போது அதே சமயத்தில் ஜெயம் ரவி அவர்களுக்கும் நான் கண்டிப்பாக சொல்லணும் இது மாதிரியான வித்தியாசமான பாத்திரங்கள் வந்து ஏற்று நடிக்கிறதால தான் மிருதன் படத்தில் மிருதா மிருதா மாதிரியான ஒரு பாடல் வந்து அவர் நான் வந்து ஒரு ஜாம்பியா நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா அந்த பாடல் வந்திருக்காது அந்த பாடல் உருவாயிருக்காது ஒவ்வொரு பாடமும் அது தான் அவரோட படங்கள்ல அவர் தேர்ந்தெடுக்கிற அந்த பாத்திரங்கள் வந்து அந்த படத்துல வேலை பார்க்குற எல்லா டெக்னீஷியன்ஸுக்குமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது புது புதிய ஒரு பரிமாணத்தில் அவங்களோட கலையை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த படத்தோட இறுதிக்கட்ட காட்சிக்காக மட்டுமே அதை நீங்கள் பார்க்கும்போது அவரோட உயரம் உண்மையான உயரம் என்னன்ட்டு எல்லாருக்குமே தெரியும் ஜெயம் ரவி அவர்களோட உயரம் ஏன்னா அந்த படம் ஒரு எதுவுமே வசனம் இல்லை ஒரு ஆக்ஷன் கிடையாது எதுவுமே இல்லாம அவரோட உடல் மொழி மூலமா மட்டும் அவ்வளவு உயர்ந்து நிற்பார் அந்த இறுதிக்கட்ட காட்சியில இந்த படம் வந்து இந்த படத்துல வேலை பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அந்த விஜய் அவர்களுக்கும் தனஞ்சயன் அவர்களுக்கும் டீம் ஃபுல்லப் எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அழகான ஒரு படத்துல நானும் வந்து பங்கெடுத்திருக்கேன்ற அந்த ஒரு மகிழ்ச்சி எப்பவுமே எனக்கு இருக்கும் சொந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு மாசம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நாங்கள் ஃபாரஸ்டுக்குள்ளே இருந்தோம் நிஜமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷெட்யூல் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டாங்க இந்த மாதிரி ஒரு ஷூட் பண்ணதில்லை ஏன்னா அப்படி ஒரு ஃபேமிலியாக அதுக்கு மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாருக்குமே சிக்னல் கிடையாது எல்லோரும் ஒருத்தங்க ஒருத்தங்க மூஞ்சை பார்த்து பேசி தான் ஆகணும் ஸோ இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா நேச்சர் பற்றி தான் நேச்சர் கூட நம்ம எப்படி இருக்கணும் அது கூட நம்ம எப்படி ஒட்டி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் விஜய் சார் சொல்லியிருக்காரு இதில் ரொம்ப கஷ்டப்பட்டது யார் அப்படின்னு ஆச்சுன்னா ஃபைட்டர்ஸ் அப்படிலாம் ஆகணும் கிடையாது நம்ம ஜெயம் ரவி சார் தான் அவர்கிட்ட நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அசிஸ்டண்ட்டாக இருந்த காலத்துலேருந்தே நீங்கள் என்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப முழிக்கிறீங்க உங்களை போட்டு துவை தவன்னு துவைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு வந்து இந்த படத்துல வந்து ட்ரைலர் ஷாட்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஏறினது நம்ம என்ன சின்ன சப்போர்ட் கொடுக்க என்னால் சப்போர்ட் கொடுக்க முடியாது அவருக்கு அந்த பாடி ஹார்னஸ் எல்லாம் போடுற லெவலுக்கு ட்ரெஸ் இல்லை ஸோ அதுக்காண்டி அவர் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி டெய்லி நாங்கள் ஒரு டாக்டர் ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் கூட தான் வச்சிருப்போம் வச்சிருந்து டெய்லி நடந்த அடிகள் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு திருப்பியும் இன்னும் அடுத்தப்பிலையும் படம் பண்ண போகிறோம் திருப்பியும் இதே விஷயம்தான் நடக்குதுள்ள பட்டு இந்த படம் கண்டிப்பாக வந்து எல்லோரையும் தேட்டர் விட்டு போகும்போது எல்லோரும் மனசுலேயும் நிற்கும் இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இங்கே எல்லோரும் குறிப்பிங்கன்னு வச்சுக்கிறேன் தேங்க்யூ வெரி மச்